உலகமெங்கும் பரவி வாழும் என் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். உதகையிலிருந்து உங்கள் அன்பு சகோதரி வெனிட்டா மேரி. தினந்தோறும் நீலகிரியை பற்றி, அதில் இருக்கிற மரத்தை பற்றிலாம் சொல்லிகிட்டு இருக்கேன் இல்லைங்களா? இன்றைக்கி ஒரு அருமையான ஒரு இடத்த காமிக்க போகிறேன். இது நீலகிரியில் அந்த காலத்தில், பிரிட்டிஷ் காலத்தில் வெள்ளைக்காரர்கள் வாழ்ந்த இடம் இது. கேட்டுக்கிட்ட இருந்து உள்ளே அவங்க பங்களா உள்ளே போகிற வரைக்கும் இப்படி தான் இருக்கும் இந்த மரங்க. அவங்க வந்து இந்த மரத்துங்களெல்லாம் வச்சு அது ரொம்ப விரும்பியிருக்கிறாங்க அவங்க. அப்போ இந்த மரத்தெல்லாம் எவ்வளோ முக்கியத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் எல்லா மரங்களையும் வெட்டி எல்லா இடத்துலையும் என்ன பண்ணியிருக்காங்கன்னீங்கன்னா, கட்டடம் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. காடுகள் அழிக்கப்பட்டுருச்சு. விலங்குகளுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை அமையாதபடி பண்ணியிருக்கிறாங்க. மரம், செடி, கொடி, அதுக்குள்ளே வளரக்கூடிய பழ வகைகள் எல்லாமே அழிச்சிருச்சு. இன்றைக்கி விலங்குகளுக்கு கூட, பறவைகளுக்கு கூட அந்த தீனி இல்லாமல் ஆயிடுச்சு. ஆனால் இந்த இடம் எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள். போக போக குகை மாதிரி இருக்கும். இந்த இடத்த காமிக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் நான் ஒரு சின்ன வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி வானுயர்ந்த சோலையிலன்னு பாட்டெல்லாம் பாடிட்டா மட்டும் பத்தாது, இந்த மாதிரி ஒரு சோலை வேணும் பாரு, எப்படி இருக்குது பாருங்கள். தினந்தோறும் நாங்கள் இந்த மாதிரி இடத்துங்கள்ல நாங்கள் இருக்கிறோம். உண்மையாலுமே எங்களுக்கு நாங்கள் வந்து ஒரு சொர்க்க பூமியில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம்னு தான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. திருப்பூர், மேட்டுப்பாளையம், அன்னூர், அவினாசி, ஈரோடு, தஞ்சாவூர், வேளாங்கண்ணி, தூத்துக்குடி, இந்த மாதிரி இடத்தெல்லாம் நாங்கள் வரும்போது எங்களால் ஒரு 2 நாள் கூட எங்களால் தாக்கு பிடிக்க முடியறதில்ல. எப்படா இந்த தாய் வீடை வந்து நாங்கள் சேருவோம் அப்படின்ற அளவுக்கு எங்களுக்கு மனசு ஆயிரும். உடல் ரீதியாகவுமே எங்களுக்கு அதை தாக்கு பிடிக்கவே முடியாது, அந்த இடத்துடைய வெயில் தாக்கம். ஆனால் உண்மையாலுமே இந்த இயற்கையை காப்பாற்றணும், இந்த பூமி குளிர்ச்சி அடையணும் அப்படின்னா ஒரே வழி, எதிர்காலத்தில் உங்கள் குழந்தைங்கள அதை இயற்கை சூழ்ந்த ஒரு இடத்துல விட்டுட்டு போகணும். தூய்மையான காற்று கிடைக்கணும். தூய்மையான இந்த மண்ணிலிருந்து விளையக்கூடிய பழ வகைகள், காய்கறிகள், தானியங்கள் எல்லாமே எடுக்கணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தான் அவங்களுக்கு எடுத்து சொல்லணும். அதனால் மட்டுமே இதெல்லாம் மாறும். மாற்ற முடியாதது எதுவுமே இல்லை. மாற்றம் ஒன்று தான் மாற்ற முடியாதது. அதனால் இலக்கு ஒன்று தான் இனத்தின் விடுதலை. நம்ம தமிழ்நாடு மண்ணையும் இயற்கை வளத்தையும் காப்பாற்ற வேண்டியது நம்மளுடைய கடமை. மற்ற மாநிலத்திலிருந்து வந்திருக்கிறவங்களுக்கு யாருக்கும் எதை பற்றியும் தெரியாது. அதனால் நம்மளுடைய குழந்தைகளை எப்பேற்பட்ட பூமியில் நம்ம விட்டுட்டு போகிறோன்றது தான் முக்கியமான ஒரு கருத்தாக இருக்குது. அதனால் உங்களுக்கு எல்லாத்துட்டையும் சொல்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு இயற்கை இந்த பச்சை பசேர்னு இல்லை அப்படின்னு சொன்னால் வறட்சி பூமியாக மாறிடும். நீர் கிடைக்காது. நீர் இல்லைன்னா நம்மளுக்கு உண்மையாலுமே விவசாயம் இல்லை. விவசாயம் இல்லைன்னா சோறு கிடையாது. எப்பேற்பட்ட பூமியில் இந்த குழந்தைங்களை விட்டுட்டு போகிறீங்கன்றதை யோசனை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.